ஈரோடு போன்ற மாவட்டங்களில் ஏழையான விசைத்தறி தொழிலாளர்கள் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு அவங்க வாழ்க்கையில ஒரு புரோக்கர் கேங் நுழைந்து, ஏங்க சும்மா கஷ்டப்படுறீங்க, உங்க உடம்புல இருக்க ஒரு எக்ஸ்ட்ரா உதிரி பாகத்தை, அதாவதுங்க ரெண்டு கிட்னி இருக்குங்க, அதில் ஒன்றை விற்றா அஞ்சு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை அள்ளிக்கிட்டு போகலாம், அதுக்கப்புறம் நீங்கள் ராஜ வாழ்க்கை வாழலாங்க, என்னங்க நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்க்கை முழுசு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க போறீங்களா நீங்கள் அப்படின்னு அந்த புரோக்கர்கள் பணத்தாசை காட்ட, மக்களும் வறுமையின் கொடுமை தாங்க முடியாமல் தலையாட்ட புரோக்கர்கள் ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். ஆசை வார்த்தைகள் காட்டி மக்களை அழைத்துச் சென்ற அந்த மருத்துவமனை திருச்சி மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏவான எஸ் கதிரவன் அவர்களுடைய தந்தைக்கு சொந்தமானது. அதாவதுங்க, சட்டப்படி கிட்னி தானம் செய்யணும்னா கொடுக்கிறவங்களும் வாங்குறவங்களும் இரத்த உறவுகளாக இருக்கணுங்க. இதாங்க சட்டம் சொல்லுது. ஆனால் பாருங்க, இங்கே என்ன ஆச்சுன்னா, அந்த புரோக்கர்கள் ஏழைகளை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு போலி ஆவணங்களை தயார் செஞ்சு அந்த பாவப்பட்ட மக்களின் கிட்னியை பணக்கார நோயாளிகளுக்கு வித்துட்டாங்கங்க. சரிங்க, ஏமாத்தி வித்துட்டீங்க, சொன்ன பணத்தையாவது கொடுத்தீங்களாங்க? என்னங்க நீங்க, எங்க பத்து லட்சம் தரோன்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஏழைகளுக்கு கொடுத்தது அவங்க சொன்னதுல பாதிக்கும் கம்மியானது தானாங்க. பாருங்க, என்ன பாவம், என்ன இது, எவ்வளோ பெரிய பாவங்க இது. ஆனால் பாருங்க, அந்த அப்பாவி மக்களுக்கு தெரியாதுங்க இந்த மாதிரி கிட்னியை விற்கிறது சட்ட விரோதம்னு. எங்க கிட்னியை விற்று கொஞ்ச நாள்லயே நோய்வாய்ப்பட்டு திரும்பினப்பத்தான் விஷயம் வெளியுலகத்துக்கு தெரிய வந்தது. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதும் வழக்கம் போலவே தமிழ்நாட்டில் பெரிய அரசியல் புயலே கிளம்பிடுச்சு. கொஞ்ச நாளைக்குங்க, கொஞ்ச நாளைக்கு திமுக எம்எல்ஏ சம்பந்தப்பட்டிருக்காரு, அதனால தான் அரசு சும்மா இருக்குங்க, இது ஒரு கிட்னி திருட்டு சதி என்று எதிர்க்கட்சிகள் சத்தம் போட்டன. அதுக்கு நம்ம மணச்சநல்லூர் எம்எல்ஏ எஸ் கதிரவன் என்ன சொன்னான்னு தெரியுமாங்க? நாங்கள்லாம் சேவை தாங்க செஞ்சோம், இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு உயிர்களை காப்பாற்றிருக்குங்க, இதை பற்றி யாராவது பேசுறீங்களாங்க? இந்த வேலையில் கிடைக்கிற சொற்ப லாபத்தை வச்சு எங்கள் அப்பா வச்சிருக்கிற ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியாதுங்க. ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும்னா திருப்பட்டூர் மக்கள் எல்லாருடைய கிட்னியையும் விற்க வேண்டியிருக்குங்க என்று அவர் யதார்த்தமாக பேசினாருங்க. சும்மா யதார்த்தமாக பேசினாருங்க. அதை ஊதி ஊதி பெருசாக்கிட்டாங்க இவங்க எதிர்கட்சிங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வழக்கு வழக்கம் போல நீதிமன்றம் கையில் சென்றதுங்க. வழக்கம் போல நீதிமன்றம் முறைகேடு குறித்து விசாரிக்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க உத்தரவிட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறைகேடு செஞ்சது உறுதி செய்யப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனையின் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கான உரிமத்தை அரசு நிரந்தரமாக ரத்து செய்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சிறப்பு புலனாய்வு குழுவின் தீவிர விசாரணை தாங்க இருக்கு. ஏழைகளை ஏமாற்றிய புரோக்கர்கள் மற்றும் சட்டத்தை மீறிய மருத்துவமனைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவதுங்க, பாவப்பட்ட ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி அவங்களோட கிட்னியை சட்ட விரோதமாக விற்று பணம் சம்பாதித்த ஒரு பெரிய மோசடிங்க இது. இது ஆளுங்கட்சி எம்எல்ஏவின் குடும்ப மருத்துவமனை சம்பந்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறதாங்க எங்கள் சர்ச்சையின் உச்சமே. அப்புறங்க, நம்ம மணச்சநல்லூர் எம்எல்ஏ எஸ் கதிரவனை பற்றி கொஞ்சம் பார்ப்போங்க. அவர் சாதாரணமான குடும்பத்திலிருந்து வந்தவர் இல்லைங்க, பிரம்மாண்டமான தனலட்சுமி சீனிவாசன் குடும்பத்தில் பிறந்தவருங்க. நம்ம கதிரவன் அப்பாவுக்கு பல கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், சக்கர ஆலைகள், டிரான்ஸ்போர்ட், ஹோட்டல்னு ஒரு மினி சாம்ராஜ்யத்தையே வச்சு நடத்தி தனிக்காட்டு ராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க அவங்க. சுருக்கமாக சொன்னோம்னா இவர் ஒரு பணக்கார வாரிசுங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருந்தவங்க படிப்பை பாதியிலே நிப்பாட்டி சம்பாதிக்க வந்துட்டாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக உறுப்பினராக சேர்ந்திருக்காருங்க. சேர்ந்த ஒரே மாசத்துல அவருக்கு மணச்சநல்லூர் தொகுதிக்கு எம்எல்ஏ டிக்கெட் கிடைச்சிருச்சுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் பிரியாணி பாக்கெட் வாங்குறதுக்கே பல வருஷம் வெயிட் பண்ணணுங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஒரே மாசத்துல அந்த விஐபி சீட்டு கிடைக்கும்போது பெரிய உலக சாதனை பண்ணியிருக்காருங்க. சேர்ந்த ஒரே மாசத்துல வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாருங்க. ஹலோ, நீங்கள் நினைச்சீங்க இவர் சாதாரணவன்னு? இவரும் சும்மா இல்லைங்க. எதிர்த்து போட்டியிட்ட முன்னாள் அமைச்சரை கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து சட்டமன்றத்துக்குள் நுழைந்தவருங்க. அதாவதுங்க, கட்சியில் பல வருஷ உழைப்பு இல்லாட்டாலும் அவரோட அந்த பிஸ்னஸ் சாம்ராஜ்யம் அவரை ஒரே மாசத்துல சட்டமன்றத்துக்குள் அனுப்பி வச்சிருச்சுங்க. நமக்கு எதுக்கு சாமி இந்த அம்பு பெரிய இடத்து சமாச்சாரம்? ஆளை விடுங்க சாமி, நாளைக்கு வரேன்.